வணக்கம் குழந்தைகளே! இன்று நாம் ஒரு ஆமை மற்றும் இரண்டு வாத்துகள் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான கதையை கேட்கப் போகிறோம். இந்த கதையை ஆங்கிலத்திலும் பார்க்க விரும்பினால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பார்க்கலாம். சரி, கதையை கேட்போம். முட்டாள் ஆமையும் கருணை மிக்க வாத்துகளும். ஒரு சமயத்தில் அமைதியான ஒரு குளத்தில் ஒரு ஆமை மற்றும் இரண்டு வாத்துகள் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் மூவரும் மிகச் சிறந்த நண்பர்கள். தினமும் விளையாடி பேசிக்கொண்டு குளிர்ந்த நீரில் மகிழ்ச்சியாக இருந்தனர். கோடை காலத்தில் வெயில் மிகவும் அதிகமானது. குளத்திலிருந்த தண்ணீர் மெதுவாக குறையத் தொடங்கியது. சிறிது நாட்களில் குளத்தில் ஒரு சிறிய தண்ணீர் குழி மட்டுமே இருந்தது. வாத்துகள் கவலையாகச் சொன்னார்கள், ஆமை, இந்த குளம் விரைவாக வறண்டு போகுது. இங்கிருந்த ஆபத்துதான். நீ பெரிய குளத்துக்கு போகணும். ஆனால் ஆமை கேட்கவில்லை. அது பெருமையாகச் சொன்னது, எனக்கு எதுவும் ஆகாது, நான் இங்கதான் இருப்பேன். நாட்கள் கடந்தன. குளத்தில் உள்ள தண்ணீர் இன்னும் குறைந்தது. வாத்துக்கள் மீண்டும் கவலையாகச் சொன்னார்கள், நாளை இந்த குளம் முழுவதும் வறண்டு போயிடும். நாம இப்பவே பெரிய குளத்துக்கு பறக்கணும். அதை கேட்ட ஆமை மனம் உடைந்தது. அது கண்ணீருடன் மெதுவாகச் சொன்னது, நீங்களும் என்னை விட்டுட்டு போயிடுவீங்களா? நான் தண்ணீரில்தான் வாழ்கிறேன். இப்ப தண்ணீரே இல்ல. நீங்க போயிட்டீங்கன்னா நான் உயிர் வாழ முடியாது. நீங்க என் நண்பர்கள். தயவு செய்து என்னையும் காப்பாத்துங்க. நீங்கள் எனக்கு உதவ வேணும். வாத்துகள் மிகுந்த வருத்தப்பட்டன. வாத்துக்கள் யோசித்து ஒரு நல்ல திட்டம் கண்டுபிடித்தார்கள். கவலைப்படாதே நண்பா, எங்களிடம் ஒரு யோசனை இருக்கு. நாங்க ஒரு குச்சியை எங்கள் அலகில் பிடிப்போம். நீ அந்த குச்சியின் நடுவை வாயால் பிடி. நாங்க பறக்கும் போது உன்னையும் எடுத்துச் செல்வோம். ஆனா ஒரு விஷயம், வாய் திறக்கக் கூடாது. ஆமை உடனே ஒத்துக்கொண்டது. வாத்துக்கள் குச்சியை பிடித்தனர். ஆமை அதை நடுவில் தனது வாயால் பிடித்தது. மெதுவாக வாத்துக்கள் பறக்கத் தொடங்கினர். கீழே இருந்த மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அவர்கள் சிரித்துக் கொண்டு சொன்னார்கள், பார், பறக்கும் ஆமை. அதை கேட்ட ஆமைக்கு கோபம் வந்தது. அது கத்தி சொல்ல நினைத்தது, அட சிரிக்காதீங்க, வாயை மூடுங்கள். ஆனால் அதே நேரத்தில் அது வாய் திறந்தது. அதனால் ஆமை வானத்திலிருந்து கீழே விழுந்தது. மிகவும் பலமாக படிபட்டு அங்கேயே இறந்துவிட்டது. வாத்துகள் துயரத்துடன், நாங்க முன்னாலே சொன்னோம், வாய் திறக்கக்கூடாது. நீதான் அதை கேட்கல. நீ கோவப்படாமல் அமைதியாக வாயை திறக்காமல் இருந்திருந்தால் நீயும் உயிரோட இருந்திருப்ப. இந்த கதை மூலம் நாம் கற்ற பாடம், அகந்தையும் கோபமும் நம்மை ஆபத்தில் ஆழ்த்தும். யாராவது நம்ம நலனுக்காக எச்சரிக்கிறாங்க என்றால் அதை கவனமாக கேட்கணும். நல்ல அறிவுரையை எப்போதும் கேட்டு பின்பற்ற வேண்டும். கதை பிடித்திருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சிம்பிள் குவாக் சேனலுக்கு. மேலும் கதைகள் வேண்டுமா? டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பாருங்கள். அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி குழந்தைகளே.